கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் சாலமோன் இடத்துல ரெண்டு வேசிகள் நியாயத்திற்காக வாதாடின சம்பவத்தை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு சாலமோன் செய்த தவறு குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். தேவ பிள்ளைகளே, அதற்கு நாம் மோவாபியருடைய சரித்திரத்தை அறிந்து கொள்ளும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். பிரசங்கி 10ஆம் அதிகாரத்தில் நாம் வாசித்து பார்ப்போம்னா, செத்த ஈ விலையேற பெற்ற பரிமள தைலத்தை நாறிப்போக பண்ணினது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பிரசங்கியாய் காணப்பட்ட சாலமோன் தன்னை குறித்து தான் அந்த இடத்துல சொல்றாரு. உலகமே அதாவது ஆச்சரியப்படுகிற அளவுக்கு சாலமோனுக்கு ஞானம் இருந்தாலும், சாலமோனுக்கு முன்னும் பின்னும் இப்பேற்பட்ட ஞானவான்கள் இல்லை என்றாலும் கூட, அவரிடத்துல காணப்பட்ட தவறு நிமித்தமாக ஞானம் கெட்டு போனது என்று சொல்லி பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். செத்த ஈ என்பது மதியீனமான செயல். அது விலையேற பெற்ற பரிமள தைலத்தை எப்படி நாறிப்போக பண்ணினதோ, சாலமோனுக்குள்ள வந்த ஒரு சில தவறுகள் நிமித்தமாக ஞானமே அதாவது தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டார். இதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் தொடர்ந்து இதை கவனிக்கும்படியாய் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். இதற்கு நம்ம பார்க்க வேண்டும் என்று சொன்னால் மோவாபியரின் வரலாறை குறித்து நாம் என்ன பண்ணால் அறிந்து கொள்ளுகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். நாம் மோவாப்பின் வரலாறு குறித்து சொல்லி பிற்பாடு சாலமோன் செய்த தவறு என்ன என்பதை உங்களோடு பேசும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, எமோரியாவின் ராஜாவாய் காணப்பட சீகோன் என்பவர் அக்கம் பக்கத்தில் இருக்கிற தேசங்கள் எல்லாம் கைப்பற்றினார். இதில் மோவாப்பு தேசத்தை யார் கைப்பற்றினார்னு சொன்னால் இந்த சீகோன் ராஜானவனை கைப்பற்றினார். தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து புறப்பட்டு கானானுக்கு பிரயாணப்பட்டு வரும்போது, அந்த கானானுக்கு பிரயாணப்பட்டு வருகிற இஸ்ரவேல் ஜனங்க மோவாப் தேசத்தின் வழியாக தான் வரணும். மோவாப் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னா சீகோன் ராஜாவின் கட்டுப்பாட்டில் இருக்குது. சீகோன் ராஜா எமோரியரின் ராஜா என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆகவே சீகோன் இடத்துல இஸ்ரவேல் ஜனங்க போய் கேட்குறாங்க, ஐயா, நாங்கள் உங்கள் தேசத்தின் வழியாக போக வேண்டும், எங்களுடைய ஆடு மாடுகளோ அல்லது நாங்களோ உங்கள் ஏரியிலையோ குளத்திலையோ தண்ணீரோ வேறு எதையும் நாங்கள் தொடவோ குடிக்கவோ மாட்டோம் என்று உத்தரவு கேட்டாலும் கூட, ஒன்று சீகோன் ராஜா சொல்லியிருக்கணும், ஒன்று போங்க, இல்லை போகாதீங்க, ஏதாகிலும் ரெண்டு காரியத்தில் ஒன்றாகிலும் சொல்லியிருக்கணும். தேவ பிள்ளைகளே, அப்படி செய்யாம சீகோன் ராஜா நேரடியாக இஸ்ரவேல் ஜனங்க பாளையம் இறங்கி இருக்கிற இடத்திற்கு யாகாஸ் என்கின்ற இடத்துல யுத்தத்துக்கு வந்தாங்க. இஸ்ரவேலோடு கர்த்தர் இருந்து தேவ பிள்ளைகளை இந்த சீகோனை கைப்பற்றும்படியா, அதாவது மோவாப்பை கைப்பற்றும்படியா இஸ்ரவேலுக்கு கர்த்தர் அவனை கிருபை செய்தார். இது எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 21லேருந்து 26 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. பின் நாட்களில் யோசுவா இஸ்ரவேலுக்கு தேசத்தை பங்கிட்டு கொடுக்கும்போது ரூபன் கோத்தரத்தாருக்கு இந்த பகுதி தான் அதாவது பங்காக கொடுக்கப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்க மோவாப் தேசத்தின் எந்த பகுதியும் பிடிக்கவே இல்லை. காரணம் தேவ பிள்ளைகளே, உபாகமம் 2:9 நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, இஸ்ரவேலுக்குள்ள எது வரக்கூடாது என்று சொல்றாருன்னா மோவாப் வரக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் வேறு சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கின்னு போறேன். தேவ பிள்ளைகளே, தாவீதுடைய ஆட்சி காலத்துல, அதாவது தாவீதுடைய ஆட்சி காலத்துல நீங்க 2 சாமுவேலின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் முதற்கொண்டு 10ஆம் அதிகாரம் வரைக்கும் வாசித்து பார்ப்பனா 7 வருஷம் தாவீது யுத்தம் பண்ணுகிறார். யுத்தம் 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 நடக்கும். அநேக தேசங்களை கைப்பற்றினாலும் கூட மோவாப்பை தாவீது என்ன பண்ணா கைப்பற்றவே இல்லை. பின் நாட்களில் சாலமோனுடைய நாட்களில் மோவாப்பியர், அதாவது தேசத்தார் வந்து சாலமோனுக்கு என்ன பண்ணா கப்பம் கட்டினவர்களாக இருந்தார்கள் என்று சாலமோனுடைய நாட்களில் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதற்கு பின்பதாக வந்த ராஜாக்களுடைய காலத்திலும் கூட மோவாப்பியருடைய எந்த நிலத்தையும் ஒன்றை என்ன பண்ண எடுத்து கொள்ளவில்லை என்று நம்ம வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, மோவாப்பியர் வணங்கி வந்த தெய்வம் காமோஸ் என்கின்ற ஒரு தெய்வத்தை வணங்கி வந்தாங்க. இது 3 துறைகளுக்கு கடவுளாக காணப்பட்டது. ஒன்று புயல், மழை, இன்னொன்று விவசாய கடவுளாக இந்த காமோஸ் என்ன பண்ணா வழிபட்டு கொண்டு வந்தாங்க. திரும்ப சொல்றேன், மோவாப்பியர் வணங்கி வந்த தெய்வம் காமோஸ். இது 3 துறைகளுக்கு தெய்வமாக காணப்பட்டது, கடவுளாக காணப்பட்டது. ஒன்று புயல், இன்னொன்று மழை, இன்னொன்று தேவ பிள்ளைகளை விவசாய கடவுளாக மோவாப்பியர் இந்த காமோஸ் தெய்வத்தை என்ன பண்ணா வணங்கி கொண்டு வந்தாங்க. இந்த காமோஸ் தெய்வத்தை வணங்கும் போது 2 காரியம் செய்வாங்க. ஒன்று, அந்த தெய்வத்துக்கு முன்பதாக தங்களை நிர்வாணப்படுத்தி பாவம் செய்வார்களானா தெய்வம் இவங்க பண்ணுகிற ஆராதனை பலியை அங்கீகரிக்கிறதாக என்ன பண்ணாங்க, நம்பினாங்க.
இரண்டாவது, மனித ரத்தத்தை அந்த தெய்வத்துக்கு முன்பதாக நம்ம செலுத்தினாங்க. இந்த அலகு குத்துறது இது போல காரியங்கள் எல்லாம் இந்த காமோசுக்கு செய்து தங்கள் சரீரத்தை கீறி ரத்தத்தை சிந்துவாங்க. அப்படி சிந்தினா தான் தெய்வம் தங்களுடைய பலிகளை ஆராதனை அங்கீகரித்ததாக அந்த காமோசை வணங்கும் போது இந்த ரெண்டு காரியம் நடக்கும். ஒன்று, பாவம் நடக்கும். இரண்டாவது, தங்களுடைய ரத்தங்களை, மனிதனுடைய ரத்தத்தை என்ன பண்ண சிந்துகிறவர்களாக காணப்படுவாங்க. எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 29ஆம் வசனமும் எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 48:46 வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, சாலமோன் செய்த தவறு என்னவென்று சொன்னா, மோவாபிய பெண்கள் என்ன பண்ண திருமணம் செய்தார். இந்த பெண்கள் மோவாப்புடைய வழிபாட்டை, மோவாப்பு கடவுளாய் காணப்படுகிற காமோசுடைய வழிபாடுகளை சொல்லி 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 சாலோமோனுடைய இருதயத்தை என்ன வழுவி போக பண்ணினார்கள் என்று சொல்லி 1 ராஜாக்களின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 7-8 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்பனா சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் அடியேன் திரும்ப சொல்லுகிறேன். தேவ பிள்ளைகளே, சாலமோன் செய்த தவறு என்னன்னா, மோவாபிய பெண்களை திருமணம் செய்தார். அவங்க காமோசுக்கு பண்ணுகிற வழிபாட்டை, அதாவது ஆராதனையை, அவங்க பலிகளை சொல்லி சொல்லி சாலமோனுடைய இருதயத்தை நம்மனா வழி போக பண்ணினாங்க. இதனால சாலமோன் என்ன செய்தார்னா, காமோசுக்கு ஒரு கோயிலையும் பலிபீடத்தையும் கட்டினார் என்று சொல்லி 1 ராஜாக்களின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 7-8 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. அதற்கு பிற்பாடு வந்ததானே, எத்தனை ஆண்டுகளுக்கு பிற்பாடு வந்ததானே, யோசியா என்ற ராஜா சாலமோன் கட்டின காமோசின் பலிபீடங்களை உடைத்து போட்டார் என்று சொல்லி 2 ராஜாக்களின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 13-14 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா தெரியும். ஆனாலும் தேவ பிள்ளைகளே, யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் என்னன்னா, மோவாபிய பெண்ணு ரூத்துவை கர்த்தர் தெரிந்து கொண்டு இந்த கோத்திரத்திலிருந்து தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறத நாம் பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, இன்னொரு சரித்திர குறிப்பை சொல்லும்படியாக அடியேன் விரும்புகிறேன். துருக்கியர்கள் படையெடுத்து மோவாப்பு தேசத்தை நம்ம சிறைபிடித்தாங்க. தேவ பிள்ளைகளே, சிறைபிடித்து அவங்க என்ன செய்தாங்க சொன்னால், மோவாப்பியரை இஸ்லாமியர்களாக என்ன பண்ணா மாற்றினாங்க. முடிவில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் இவர்கள் எழும்பினபடினால மோவாப் இனமே இல்லாதபடி கர்த்தர் என்ன பண்ணா பூமியில செய்தார். தேவ பிள்ளைகளே, இங்கே ரெண்டு காரியம் நடந்திருக்கிறது. ஒன்று, பாவிகளாக இருந்தாலும் கூட கர்த்தர் அவர்களை நேசிக்கிறாருங்க. பாவத்தில் அவர்களை நேசிக்கிறார். ஆகவே மனம் திரும்பும்போது அவர்களிலே தமது கிரியைகளை ஆண்டவர் நம்ம நடப்பிப்பார். அது ஆகவேதான் ரூத்துவை கர்த்தர் தெரிந்து கொண்டு ரூத்துவின் வம்சத்துல கிறிஸ்து பிறக்கிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் கர்த்தர் விட்டு வைக்கவே மாட்டாருங்க. இதுக்கு உதாரணமாக 1 சாமுவேலின் புத்தகம் 15ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், சவுல் ராஜாவினிடத்துல, என் ஜனம் வரும்போது வழிமறித்ததான அமலேக்கர் வழிமறித்ததான செய்தியை குறித்து அதை செய்த காரியத்தை நான் இருதயத்தில் வைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் நம்முடைய சத்துருக்களை மன்னித்து மறந்தாலும் கூட தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஒரு நாளும் அவங்கள விட்டு வைக்கவே மாட்டாரு. ஆண்டவர் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஒன்று அவங்க மனம் திரும்புவாங்க, இல்லைன்னா கர்த்தர் அவர்களை விசாரிப்பாருங்க. இந்த மோவாபியர் கர்த்தருக்கு விரோதமாக எழும்புனாங்க. இது எங்க பார்க்கலாம்னா 2 ராஜாக்களின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 24லிருந்து 27 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, இஸ்ரவேலையும் யூதாவையும் அதாவது பிடிப்பதற்காக, கைப்பற்றுவதற்காக தங்கள் பிள்ளைகளை நம்மனா பலி செலுத்தி இஸ்ரவேலிடத்துல யுத்தத்துக்கு நம்மனா வந்தாங்க இந்த மோவாபியர். ஆக தேவ பிள்ளைகளை கர்த்தருக்கு விரோதமாக எழும்புவார்களானா ஆண்டவர் விட்டு வைக்கவே மாட்டாருங்க. அதனால இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளை, உங்கள் பிள்ளைகளுக்கு, ஊழியத்திற்கு, பிற்பாடு சபைக்கு விரோதமாய், பிற்பாடு உங்கள் வேலை ஸ்தலங்களுக்கு, துறைகளுக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் நம்ம அவங்களுக்கு விரோதமாக எழும்பவோ குரல் கொடுக்கவோ கூடாதுங்க. நாம் தேவ சமூகத்தில் காத்திருப்போம்னா ஒன்று ரட்சிப்புக்கு பாத்திரவார்களாக அவர்கள் இருப்பார்கள்னா கர்த்தர் ரட்சிப்பார். இல்லை என்று சொன்னால் நீ தேடியும் காணாதபடி கர்த்தர் செய்வார். ஆகவே தேவ சமூகத்தில் காத்திருப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஐயா. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்க என் தேவனே நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.